இவர் வந்து பனையூர்ல கூப்பிட்டு பேசுறாரு, சரின்னு நினைக்கிறீங்க, தவறுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சரிதான் சார். அது ஒன்றும் தப்புன்னு ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது.
என்ன காரணம்?
அவன் அவன் என்னென்னவோ தப்பு பண்ணுறான், இது ஒரு பெரிய தப்புன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. நான் விஜய் சப்போர்ட்டர் ஒன்றும் கிடையாது, பட் நியூட்ரலாக இருந்து பார்க்கும்போது இப்போ இருக்கிற சூழ்நிலை அங்கே போனால் அடுத்து வேற என்ன வில்லங்க கலப்பலான்னு மிச்சவங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவர் பேர் இன்னும் டேமேஜ் பண்ணிக்க விரும்பலை. ஸோ அதனால் அவர் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. அது ஒன்றும் பெருசாக தப்பு சொல்ல முடியாது.
இப்போ வந்து ஆனால் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து அங்கே போயிருக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான வாதமாக இருக்கு. அவங்க முடியாதவங்களை வந்து அடிபட்டு இருக்கிறவங்கள வந்து வர சொல்றது நியாயம் இல்லை அப்படின்னு.
சரி, பேசுகிறவங்க வந்து நேரில் போய் அவர் பேசினாலும் தப்பு தான் சொல்லுவாங்க, இங்கேயே அவர் கூப்பிட்டு வச்சு பேசினாலும் தப்பு தான் சொல்லுவாங்க. நேற்று seeman அவர் கூட பேசி சொல்லியிருக்காரு, ஓட்டு போடுறவங்கெல்லாம் பனையூருக்கு வந்து ஓட்டு போடுவாங்களான்னு சொல்லியிருக்காரு. சரி, என்ன பண்ணாலுமே கிரிட்டிசிசம் வந்து பப்ளிக்கில் வந்தால் வரதான் செய்யும். பேசினா ஏன் பேசுகிறேன்னு வரும், பேசலைன்னா ஏன் பேசலை, ஏன் இதை பேசுன, ஏன் அதை பேசலை, எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. சொல்லிகிட்டே இருந்தால் வேறு வேலை பார்க்க முடியாது, அதே தான் சொல்லிகிட்டு இருக்கணும். ஸோ அவர் வந்து கூப்பிட்டு வச்சு பேசுறது ஒன்றும் பெருசாக தப்புன்னு சொல்ல முடியாதுங்க.
அதுக்கு வந்து விஜய் வந்து எல்லாரையும் அவங்க அந்த மக்களை கூப்பிட்டு பனையூர்ல பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ம். எப்படி நல்ல விதமாக தான் பார்க்குறோம்.
நல்ல விதமாக தானே பார்க்கணும்.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா பனையூர்ல ஏன் கூப்பிட்டு பேசணும், அவர் வந்து அவரே கரூர் போலாம்ல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அது போலீஸ் சப்போர்ட் இல்லாததுனால தானே.
ஒரே அங்க வரும்போது நீங்க சொல்லுங்க. இது ஏன்னா மைக் இங்க இருக்கு இல்லையா, அதனால.
எப்படி பார்க்குறாங்கன்னா, அதுதான் அவர் சொன்ன போலீஸ் சப்போர்ட் இருக்காங்க, அதனால பார்க்குறாங்க. அது இல்லாத அவர் வந்து எப்படி சொல்கிறது, அவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டார். ஆனால் அது நடந்ததுனால, ஆனால் பேசுகிறதுக்கு அவருக்கு எதனா ஒரு இது தயக்கம் எதனா இருக்கும். அதனால் வந்து அங்கே போய் பேசலான்னு சொல்லிட்டு ஒரு இது இருப்பார்.
அவர்கள் வந்து இந்த கரூர் மக்களை பனையூர்ல கூப்பிட்டு பேசுறாரு இல்லையா, நேரடியா போகாம பனையூர்ல கூப்பிட்டு பேசுறது சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், தவறு தான். ஆனால்
என்ன காரணம்க்கா?
எப்படி சொல்கிறது?
பனையூருக்கு வந்து அந்த மக்களை கூப்பிட்டு பேசுறாரு இல்லையா, அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்.
அங்க போய் கரூர்ல பார்க்காம மக்களை வந்து பனையூர் கூப்பிட்டு பேசுறது சரின்னு நினைக்கிறீங்க, தவறுன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு மேலே நடந்த விபத்து வேறு எதுவும் இதுக்கு மேலே வரக்கூடாதுன்றது ஒரே காரணத்துக்காக அந்த மாதிரி பண்ணுறாரு.
இப்போ இல்ல, ஒருவேளை அந்த கரூர் மக்களை போய் நேரடியாக சந்திச்சிருந்தா இன்னுமே மக்கள் ஆதரவு விஜய் கிடைச்சிருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அது வந்து அவர் வந்து வரலனாலும் கிடைக்கும் கன்ஃபார்ம். அதுதான். ஏன்னா அவர் வந்து மறுபடியும் வந்தால் மறுபடியும் கூட்டம் தான் சேரும். மறுபடியும் வந்து மக்களை இழக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவர் அதிகமாக கூட்டத்தை வந்து கூட்டத்தில் சேர்றதை வந்து அவர் வந்து அவாய்ட் பண்ணுறாரு.
கூட்டம் சேராம சரி நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம்.
இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் விஜய்க்கான அரசியல்ன்றது வந்து பாசிட்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, நெகட்டிவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கரூர் அதுக்கப்புறம் இப்போ அவர் எந்த சைடு எடுக்க போகிறாருங்கிறத பொறுத்து இருக்குது. அவர் பிஜேபி ஏடிஎம்கே பக்கம் போனார்னா அவரோட இது வேறு மாதிரி இருக்கும்.
காங்கிரஸ் பக்கம் போனார்னாக்க, ராகுல் காந்தி காங்கிரஸ் பக்கம் போனார்னாக்கா, அப்போ வந்து டிஎம்கேலேருந்து காங்கிரஸ் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னாக்கா பிஜேபி ஏடிஎம்கேக்கு டெஃபினட்டாக சாதகமாக இருக்கும். ஏன்னா டிஎம்கேவும் ஸ்ப்ளிட் ஆகும், இது இங்கேயும் ஸ்ப்ளிட், காங்கிரஸும் தனியாக விஜயோட வந்தாருன்னா தனியாக அது மூணு இதுவாக பிரிஞ்சிடும். இன்னொன்று நாலாவதாக seeman வந்து எப்போதுமே இருந்துகிட்டே இருப்பார்.
தனித்து.
seeman வந்து ரொம்ப தப்புன்னு சொல்ல முடியாது. அவர் என்னென்னா ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மாதிரி. மெரினாவில் நேற்று வந்தவரை இன்றைக்கி இருக்க மாட்டாங்க, வெவ்வேறு ஆள் தான் வருவாங்க. அதேமாதிரி அவர் ஓட்டு போட்டவொடனே அடுத்த தடவை போட மாட்டாங்க, திருப்பி வேறு ஆள் புதுசாக வரவங்க போடுவாங்க. திருப்பி அடுத்து போன வருஷம் போன தேர்தல் போட்டோம், இந்த வருஷம் போடுறது டவுட்டு தான். அநேகமாக முக்கால்வாசி பேர் போட மாட்டாங்க, திருப்பி அடுத்ததுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவரே கரெக்டாக நிலையா இல்லை, அவரே வேறு வேறு எதுவும் ரூட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காரு.
ஸோ இந்த வாட்டி விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு நினைக்கிறேன் 2026ல.
அதான் 2026இல் டேரெக்டாக சிஎம்லாம் ஆகவே முடியாது, வாய்ப்பே கிடையாது, அது சான்ஸே இல்லை. ஈவன் vijay ரசிகர்களுக்கு வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நான் சொல்கிறது. ஆனால் கலை யதார்த்தம் அதுதான். டைரெக்டாக வந்து ஒருத்தர் சிஎம்மாக வந்து ஈவன் இப்போ இருக்கிற சிஎம் ஸ்டாலின் சாருக்கும் கஷ்டம், உதயநிதி சார் வந்தாருன்னா அவருக்கும் கஷ்டம், எடப்பாடி சாருக்கும் கஷ்டம் தான். இன்றைக்கி டேரெக்டாக யாருமே ஈஸியாக வந்துட முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட இது ஸ்பிட்டாக இருக்குது இல்லை, ஓட்டு இஷ்டத்துக்கு கணக்குலாம் ஸ்பிட்டாக இருக்குது. 33%க்கு மேலே வந்தால் தான் யாருக்கு சாதகமாக வருதோ அப்போ தான் ஜெயிக்க முடியும். 117வது ஜெயிக்கணும், 117 வரணும். தனி மெஜாரிட்டியில் வர்றது ரொம்ப கஷ்டம், கூட்டணி தான் எப்படி இருந்தாலும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏடிஎம்கே பிஜேபியோட அவர் ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா அவர் கொஞ்சம் பொழைச்சிக்கிட்டாரு. இப்போ அண்ணாமலைஜி பேசினதுனால தான், இப்போ பேக்கப் பிஜேபி வந்ததுனால தான் இவர் இங்கே தப்பிச்சார். விஜயால் இப்போ தப்பிக்க முடியுது, என் நாலேஜுக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லாட்டி இவர் வந்து அங்கேயும் பகைச்சிக்கிட்டு இங்கேயும் பகைச்சிக்கிட்டு வாழ முடியாது.
ஸோ மொத்தத்தில் இப்போ சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கு.
ஆமாம்,
அந்த விசாரணைக்கு போன அப்புறமுமே கூட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலேயும் சிடிஆர் நிர்மல்குமார் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
டைரெக்டாக vijay sir மேலே கை வைக்கிறதுக்கு கஷ்டம். அது பண்ணால் அனுதாப ஓட்டு அந்த பக்கம் போயிடும். அதனால் அதுக்கு கீழே இருக்கிறவங்களெல்லாம் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் பயமுறுத்தல் லெவல்லே வச்சுட்ருக்கலாம்ல, அதுக்காக.